75 ஆண்டுகளுக்கு மேலாக மக்கள் சேவையில் ஸ்ரீ விசாலம் சிட் ஃபண்ட் லிமிடெட். 1 லட்சம் முதல் 1 கோடி வரை.
விநாயகனே வினை தீர்ப்பவனே வேலமுகத்தவனே ஞாழ முதல்வனே குணாநிதியே குருவே சரணம். 5ஆம் தேதி ஆகஸ்ட் மாதம் 2024 திங்கட்கிழமை ஆடி மாதம் 20ஆம் நாளுக்கான பலன்கள். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் என்ன, ராகு காலம், யமகண்டம், நல்ல நேரம், யாருக்கு சந்திராஷ்டமம், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe. அந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. Sakthi Vikatan நிறுவனம் ஸ்ரீ விசாலம் சிட்ஃபண்ட்ஸ் பிரைவேட் லிமிடெட் நிறுவனத்துடன் இணைந்து பெருமையுடன் வழங்கும் தின rasipalan. இன்றைய அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் ஆயுள்ய நட்சத்திரத்துல மாலை 4:36 வரைக்கும் சஞ்சாரம் செய்ய போறார். அதுக்கப்புறமேல் மக நட்சத்திரத்துல தன்னோட சஞ்சாரத்தை அவர் ஆரம்பிச்சிடுறார். பிரதம திதி மாலை 6:36 வரைக்கும் இருக்கு. அதுக்கப்புறமேல் த்விதியை திதி. சித்தயோகம் கூடிய நாளாக இன்றைய நாள் மாலை 4:36 வரைக்கும். அதற்கப்புறமேல் மரணயோகம் கூடிய நாளாக இன்றைய நாள். இன்றைய ராகு காலம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. இன்றைய யமகண்டம் காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை. மாலை 4:45 முதல் 5:45 வரை. பூராட நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு சந்திராஷ்டமம் மாலை 4:36 வரைக்கும். அதுக்கப்புறமேல் உத்திராட நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக கிழக்கு, பரிகார பொருளாக தயிர், வழிபட வேண்டிய தெய்வமாக சிவபெருமான். இன்று ஓம் நமச்சிவாயாங்கிற மந்திரத்தை 108 முறை காதுகளால் கேட்டுட்டு போறதும், சிவபெருமானுடைய படத்தை போன்ல டிபியா பார்க்கிறதும், சிவபெருமானுடைய ஆலயங்கள்ல வில்வம், திருநீரு, அவரை 3 முறை பிரதானமாகவும் மெதுவாகவும் நிதானமாகவும் வலம் வருவது உத்தமமான பலன்களை நம்ம நேயர்களுக்காக கொடுத்துரும். இப்படி சந்திரன் மகம் ஆயுள்யம்ங்கிற ரெண்டு நட்சத்திரத்துல, ஆயுள்யம் மகம்ங்கிற ரெண்டு நட்சத்திரத்துல இன்னைக்கு சஞ்சாரம் செய்ய போறாரு. இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் இருக்கும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம் சார்? மேஷராசி நேர்களை பொறுத்தவரையிலும் இன்னைக்கு காலையில கதவை திறக்கிறதே நீங்களா தான் இருக்கும். பின் தூங்கி முன்னெழுவாள் அப்படிங்கிற மாதிரி பின்னாடி தூங்கிட்டு முன்னாடி எந்திரிச்சு எல்லோரையும் கண்காணிக்க வேண்டிய பொறுப்பு. செக்லிஸ்ட் ரொம்ப தெளிவா இருக்கும். இதை தான் பண்ண போறோம், இதை தான் செய்ய போறோம், இப்படி தான் பண்ண போறோம் அப்படின்னு. இந்த ரேஞ்சான வாகனங்களை பார்த்தாலே ஒரு சந்தோஷம். இந்த புது வாகனம்லாம் நம்ம ஹையர் பண்ணும்போது கிடைச்சிருச்சுன்னா அடடடா அப்படின்னு மனம் துள்ளாத மனமும் மேஷராசி நேயர்களுக்காக இன்னைக்கு துள்ளும் அப்படிங்கிறத சொல்ல முடியும். வாகன பிரயாணங்கள் சுகமாகும், சந்திப்புகள் சந்தோஷம் தரும், வாகனம் மகிழ்ச்சி தரக்கூடிய அமைப்பு. அப்ப எரிபொருள் அப்படி ஸ்டைலா 500, 1000, 2000 அந்த ரேஞ்சில் டேங்கை ஃபில் பண்ணுங்க அப்படின்னு. என்ன கெப்பாசிட்டி பாருங்களேன். டேங்கு கெப்பாசிட்டியை சொல்ல மேஷராசி நேர்களே, உங்க கெப்பாசிட்டியை சொன்னேன். அடுத்து இருக்க ரிஷபராசி நேர்களை பொறுத்தவரையிலும் ஆமா சார் ஆமா சார், எனக்கும் அந்த கெப்பா குட்டி இல்லை சார், கெப்பா குட்டி கொஞ்சம் தடுமாறுது அப்படின்னு. இந்த காம்ப்ளெக்ஸு என்ன காம்ப்ளெக்ஸு, ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் இல்லை, பில்டிங் காம்ப்ளெக்ஸ் இல்லை, இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் அப்படின்னு 10ஓட 1 11, அத்தோட 1 இதுவும் 1, நானும் 1 அப்படின்னு கூட்டத்தோட கோவிந்தா போட்டாடுறேன் சார், இந்த தனி தவுள்லாம் வேண்டான்னு குரூப்ல டூப்பா கலந்து நிற்க வேண்டிய ஒரு தருணம். ஆமா சார் ஆமா சார், எனக்கு இது தெரியல, எனக்கு இது புரியல, என்னமோ சொல்றாங்க அப்படின்னு ஒரு கூட்டத்துல சேர்ந்து நின்றுட்டு அப்படிங்களா ரைட்டுங்க அப்படின்னு பேசாம, அதாவது நமக்கு ஒரு இடர் அப்படிங்கும்பொழுது பேசாம இருக்கிறது நல்லது. ரிஷபராசினியர்களே இன்னைக்கு பேசாம இருந்துட்டீங்கன்னா நல்லது, ரொம்ப எதிர்த்து பேசிடாதீங்க. அடுத்து இருக்கிற மிதுனராசி நேர்களை பொறுத்த உடல் நலத்திலையும் சரி மனோ நலத்திலையும் சரி நல்ல முன்னேற்றம் அப்படிங்கிறது இருக்கும். ஆமா சார் ஆமா சார், ரெக்கவரி ரெக்கவரி அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப தெளிவா இருக்கு அப்படின்னா, இந்த இன்ஜுரி இன்ஜுரி அப்படிங்கிறதெல்லாம் வெளியில வர வேண்டிய தருணங்கள். அப்போ நல்ல தெளிவான சிந்தனை, தெல்லற வித்தை கற்றால் சீடன் குருவை மிஞ்சுவான் அப்படின்னு குருவை மிஞ்சி போய் நிறைய விஷயங்கள் செய்வதற்கான தருணம். இன்னைக்கு உங்க திறமை பளிச்சிடும், ரின் சுப்ரீம் அப்படிங்கிற அளவுக்கு பளிச்சிடும்னா பாத்துக்கங்களேன். அப்போ எதிரிக்கு சவால் விட்டு காரியங்கள் செய்ய வேண்டிய அமைப்பு, எதிரிக்கு சிம்ம சொப்பனமா விளங்க வேண்டிய தருணம் மிதுனராசி நேயர்களுக்காக உண்டு. சிம்மத்தை பத்தி மிதுனராசிக்கு சொல்லிட்டீங்களே கார்த்திக் சார், மெஜஸ்டிக்கா இருப்பீங்கன்னா பாத்துக்கங்களேன். அப்போ ஆடை அணிகள், ஆபரண சேர்க்கை, பொன்பொருள் சேர்க்கை, பவுடர், பர்ஃப்யூம், காஸ்மெட்டிக்ஸ், அழகு, எழில், தோற்றம், பிம்பம், கண்ணாடிக்கு முன்னாடி உங்களுடைய பிம்பத்தை கண்டு ரசித்து ஆனந்தப்பட வேண்டிய ஒரு தருணம், உருவ மாற்றத்தை அதிகமா உற்று நோக்க வேண்டிய தருணம் மிதுனராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற கடகராசி நேயர்களை பொறுத்து தனம், குடும்பம், செல்வாக்கு, சொல்வாக்குங்கிற ஸ்தானத்துல சந்திரன் சஞ்சாரம் செய்கிறார். சட்டம், சமூகம், காவல், வம்பு, வழக்கு, பஞ்சாயத்து, இந்த புறக்கணிப்பு அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவு இருக்கும். நீங்க தான் யாரையாவது புறக்கணிக்குமே தவிர அடுத்தவர்கள் கண்டிப்பா உங்களை புறக்கணிக்க மாட்டாங்க. உங்களுடைய ஆலோசனைகள், உங்களுடைய வழிகாட்டுதல்கள், உங்களுடைய முடிவு, இதெல்லாம் பெரிய அளவுக்கு எதிர்பார்த்து காத்திருக்க வேண்டிய அமைப்பு. வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன் மேம்பட்டு நிற்பதற்கான தருணம். ஏ கலரு அப்படிங்கிற அளவுக்கு இன்னைக்கு நாள் இருக்குன்னா பார்த்துக்கங்களேன். அப்ப கெத்தா வலம் வர வேண்டிய அமைப்பு. குடும்பத்துல நல்ல அந்யூன்யங்கள், பரஸ்பர ஒப்பந்தங்கள், கோவில் வழிபாடுகள், பிரார்த்தனைகள், ஆலய தரிசனங்கள், இது எல்லாத்துலயும் முதல் மரியாதை, முதல் மரியாதை, ஆமா சார் ஆமா சார், அதுதான் அந்த முதல் மரியாதைங்கிறது உங்களுக்கு இருக்குன்னா அப்ப பாத்துக்கங்களேன். அடுத்து இருக்கிற சிம்மராசி நேர்களை பத்தி மாலை நேரத்துல 2 சந்தோஷமான செய்திகள் உங்களுக்காக காத்திருக்கு. அப்படியா சார், நிஜமாவா sir? Amount has been credited, funds have been transfer. கேட்டுட்டு இருந்தீங்கல்ல, போன வாரம் கேட்டீங்கல்ல, அதுக்கு முத வாரம் கேட்டீங்கல்ல, அந்த ஃபண்டு இப்போ கொடுத்துருவாங்கன்னா பாத்துங்களேன், என்ன பண்ணுவாங்க, ஒரு பாதி கொடுப்பாங்க. பரவாயில்ல பரவாயில்ல, ஏதோ அதாவது வந்து வாங்கி உள்ள போட்டுக்கோங்க சார், மீதி பாதி அதுவும் வந்து சேரும். இன்னைக்கு கிடைச்சது சந்தோஷப்பட்டுக்க கொள்ள வேண்டிய அமைப்பு சிம்மராசி நேயர்களுக்காக இருக்கு. அதே மாதிரி சோம்பேறித்தனம் அப்படிங்கிறத மட்டும் உதறி தள்ளிட்டு அதுக்கப்புறம் இன்றைய நாளை பார்ப்பது நல்லது. கொஞ்சம் 1க்கு 2 தடவை ஃபோன் போட்டுனா ஒரு இது கேட்டு பாருங்களேன், இல்லை மெசேஜ் அனுப்பிச்சுன்னா கேட்டு பாருங்களேன், ஃபண்டு வந்துருச்சா அப்படின்னு. அமௌண்ட் ஹேஸ் பின் கிரெடிட்டடுங்கிற மெசேஜ் பெரிய அளவுக்கு ஆனந்தம் தர வேண்டிய அமைப்பு சிம்மராசி நேயர்களுக்காக இருக்கும். இஎம்ஐ, கிரெடிட் கார்டு வாங்கின பக்கம் கொடுக்கறது, கொடுத்த பக்கம் வாங்கினது, இந்த ஃபினான்ஷியல் ரொட்டேஷன் அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு சந்திரன் உங்களுக்கு அந்த சந்தோஷத்தை இன்னைக்கு கொடுத்துருவார். உங்க ராசியில மாலை நேரத்துல அடி எடுத்து வைக்க போறார். அப்போ அந்த சந்தோஷமான செய்தியை உங்களுக்காக சந்திர பகவான் கொடுத்துருவார் சிம்மராசி நேயர்களே. அடுத்து இருக்கிற கன்னியாராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் இந்த மசாலா சாதத்தை பார்த்தா ஒரு கட்டு கட்டக்கூடாது, கழுத்து வரைக்கும் சாப்பிடக்கூடாது. எப்பவுமே அரை வயிறு முக்கால் வயிறு போதும் சார் அப்படின்னு. திரவ ஆகாரங்களுக்கு அதிக முக்கியத்துவம் தரும். இளநீர், நீர்மோர், பழச்சாறு, கரும்புச்சாறு, டெட்ராபேக் ஜூஸ், இந்த மாதிரி ஏதாவது இருந்ததுன்னா எலும்புச்சம்பள சாறு, இதுக்கெல்லாம் கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுத்துட்டு வர்றது நல்லது. எப்போ பார்த்தாலும் சாலிட் ஃபுட்டாகவே போட்டு கட்டக்கூடாது. இன்னைக்கு ஃபிசிக்கல் ஒர்க்குங்கிறது கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். ஆமாம் சார், ஆமாம் சார், ஷூவெல்லாம் வாங்கி வச்சிருக்கேன், இந்த ட்ராக் பேண்டெல்லாம் வாங்கி வச்சிருக்கேன், டிஷர்ட் எல்லாம் வாங்கி வச்சிருக்கேன், ஆனால் எடுக்க முடியல. இந்த எக்ஸசைஸ் ட்ரெஸ் எல்லாம் ரெடியாக இருக்குது, ஆனால் நேரம்தான் கிடைக்கல. நாங்கள் சொல்கிறாங்க, இங்கே சொல்கிறாங்க, எங்கே சார் காலையில் எந்திரிச்சா சாயந்தரம் வரைக்கும் நமக்கு மெகா சீரியல் போன மாதிரியே போயிட்டு இருக்கு அப்படின்னு, மெகா சீரியல் மாதிரியே வாழ்க்கை போகுது அப்படின்னு சொல்லக்கூடிய கன்னிராசி நேயர்களுக்கு மெகா சீரியல் மாதிரியே வாழ்க்கையும் இன்னைக்கு வரும். கவலைப்பட வேண்டாம், மெதுவாகத்தான் போகும். ஆனால் மொல்லமாக போகுது இல்லை, நகருது இல்லை, அது வரைக்கும் சந்தோஷம். ஸ்பீடு பிக்கப்புங்கிறது கேது உங்க ராசியில வீட்டு இருக்க வரைக்கும் ஸ்பீடு பிக்கப்புங்கிறது வராது. இந்த வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ்லாம் வேண்டாம், நார்மல் பேசஞ்சர் ட்ரெயினே போதும் அப்படின்னு, இந்த நார்மல் சாதாரண அதுவே போதும் அப்படின்னு சொல்ல வேண்டிய நிர்பந்தம் கன்னிராசி நேயர்களுக்காக உண்டு. அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் கேட்க மாட்டேன் கேட்க மாட்டேன், பேச மாட்டேன் பேச மாட்டேன், சொல்ல மாட்டேன் சொல்ல மாட்டேன், எடுக்க மாட்டேன் எடுக்க மாட்டேன், வைக்க மாட்டேன் வைக்க மாட்டேன், இந்த எடுத்த பொருளை எடுத்த இடத்துல வைங்கன்னு எத்தனை தடவை சொல்லியிருக்கோம் பார்த்தீங்களா? இப்போ தேடுறதும் நீங்களா தானே இருக்கீங்க. பல துலா ராசி நேயர்கள் வாழ்க்கையவே தேடுறாங்கன்னா பார்த்துக்கங்களேன். வாழ்க்கையில ஜெயிக்கணும்னா நம்ம அன்புக்குரிய துணைக்கிட்ட தோத்தெல்லாம் போக வேண்டாம், தோத்து போன மாதிரியாவது அப்படி பாவலா பண்ண தெரியணும். பாவலா பண்ண தெரியாதுன்னு சொல்லக்கூடிய துலாம் ராசி நேயர்களுக்கு ஏமாற்றமும் தவிப்பும் கொஞ்சம் ஆதங்கமும் மிச்சமாகும். சோடா பாட்டில் மாதிரி பொங்காதீங்க. லைட்டா ஒரு ஒரு திரவ ஆகாரம் அப்படிங்கிறத எடுத்துக்கிட்டீங்கன்னா அது ஒரு பெரிய ரிலாக்ஸேஷன் அப்படிங்கிறத கொடுத்துரும். நல்ல திரை இசை பாடல்கள், நல்ல மனதிற்கு பிடித்த சுகமான ராகங்கள், மனதுக்கு பிடித்தவங்க கிட்ட மனசு விட்டு பேசுறது சந்தோஷம் தர வேண்டிய நிலை துலாம் ராசி நேயர்களுக்காக இருக்கும்.
அடுத்து இருக்கிற விருச்சிக ராசி நேயர்கள் வந்து டென்ஷன், படபடப்பு, இந்த லாஸ்ட் மினிட் சப்மிஷன், ஆமா சார் ஆமா சார், இன்னைக்கு தான் டேட்டா சார், இந்த பில்லுக்கு டேட்டா அந்த பில்லுக்கு டேட்டா, சம்பளம் போட்டானோ வீட்டில் வேலை செய்யறவங்களுக்கு கொடுக்கணும், டிரைவர் வேற அட்வான்ஸ் கேட்டாரு, இந்த அவங்க வேற அதை கேட்டாங்க இதை கேட்டாங்க, இந்த கேட்டாங்க அப்படிங்கிறது இருக்கும். கேட்ட நட்சத்திரமே உங்க ராசியில தானே இருக்கு, அப்புறம் இன்னைக்கு கேட்பாங்க அப்படிங்கிறத ஒரு வார்த்தையா சொல்ல முடியும். உதவிகள் கேட்பாங்க, அதே மாதிரி அவங்களுக்கு வந்து சேர வேண்டிய பொருளாதாரத்தை கேட்பாங்க. நம்ம எப்படி நியாயம் பேசுறது, கொடுத்து தானே ஆகணும். அப்போ கொஞ்சம் ஒரு பாதி கிணறு தாண்டிட்டேன் கார்த்திக் சார், மீதி கிணறும் தாண்டிட்டேன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும், கொஞ்சம் சீட் எடுத்து பார்த்து சொல்லுங்க தாண்டிடுவோனா அப்படின்னு கேட்கக்கூடிய விருச்சிகராசி நேயர்களுக்கு மீதி உள்ள பாதி கிணத்தையும் தாண்ட வேண்டிய தருணம் மாலை நேரத்துல உண்டு. ஆனா ஒரு டென்ஷன், படபடப்பு, ஆங்ஸைட்டி இதெல்லாம் பெரிய அளவுக்கு இருந்துகிட்டே இருக்கும். இந்த லாஸ்ட் மினிட் ரஷ் அப்படிங்கிறது விருச்சிகராசி நேயர்களுக்காக நிறைய காணப்படும். அதே மாதிரி இந்த இரும்பு பொருட்கள்ல மோதிக்கிறது, மரப்பொருட்கள்ல மோதிக்கிறது, இது போன்ற பாதிப்புகள் அப்படிங்கிறது இருக்கும். கொஞ்சம் கவனமா நடங்க, வேக வேகமா எல்லா இடத்துக்கும் போகாதீங்க. அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் விட்ட குறை தொட்ட குறை, ஆமா சார் ஆமா சார், அக்கறையை விட்டுட்டீங்க சார், விட்ட குறை தொட்ட குறை அக்கறை, இதெல்லாம் இந்த கரை கரை அப்படிங்கிற விஷயம்லாம் இருக்கும். கரை நதின்னா ஞாபகம் வருது, ஆத்துல தண்ணி வேற ரெண்டு கரையும் தொட்டு போகுதான், கண்கொள்ளா காட்சியா இருக்கு, இதெல்லாம் எங்க சார் நம்ம பார்க்கிறது அப்படின்னு கேட்கக்கூடிய தனுசு ராசி நேயர்களுக்கு அப்போ அடுத்தவர்கள் மீது அக்கறை, உறவுகளின் மீது அக்கறை, சிநேகிதர்கள் மீது அக்கறை அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு காணப்படும். இந்த மாதிரிலாம் அட்வைஸ் சொல்லிட்டோம்னா நம்மளை பூமர் அப்பா, பூமர் அம்மா, பூமர் ஆன்டி, பூமர் அண்ணன், பூமர் அக்கா அப்படின்னு கேலி கிண்டல் பண்ணிடுறாங்க. கேலி கிண்டல், நக்கல், நையாண்டி இதெல்லாம் தொடர்ந்து இருந்துகிட்டே தான் இருக்கும். கொஞ்சம் விமர்சனங்களை தவிர்த்துக்கிறது நன்மை தர வேண்டிய அமைப்பு தனுசு ராசி நேயர்களுக்கு. அதே மாதிரி உஷ்ணம் சம்பந்தப்பட்ட உபாதை, பாதிப்பு, நல்லெண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும். நல்லெண்ணெய் தேய்ச்சி குளிக்கலைன்னா உஷ்ணம் சார்ந்து கொப்பளங்கள், கட்டிகள் அங்கங்கே வரும். அதே மாதிரி கண்லையும் கருவளையங்கள் போட்டுடுவோம் தனுசு ராசி நேயர்களே. தூக்கத்தை அளவா வச்சுக்கிறது நன்மை. அதே மாதிரி தூக்கம் வந்ததுன்னா வேலையை பார்க்காதீங்க, தைரியமா நிம்மதியா ரெஸ்ட் எடுத்து அதுக்கப்புறம் வேலையை பாருங்க. அடுத்து இருக்கிற மகர ராசி நேயர்களை பொறுத்தவரை சார் கால் வலிக்குது, சார் கை வலிக்குது, சார் கழுத்து வலிக்குது, தோள்பட்டை வலிக்குது, பின்பக்கம் வலிக்குது, பின்பகுதி வலிக்குது அப்படின்னு சாய்மானத்தை தேடி போக வேண்டிய தருணங்கள் மகர ராசி நேயர்களுக்காக இருக்கும். பல மகர ராசி நேயர்கள் வாழ்க்கைக்கே சாய்மானத்தை தேடுறாங்களே, அவங்களுக்கெல்லாம் நான் என்ன பலன் சொல்ல முடியும்? மருந்து, மல்லிகை, மாத்திரை இதுல பற்றாக்குறைகள் அப்படிங்கிறது இருக்கும். கொஞ்சம் ரொட்டேஷன் அடிக்க வேண்டிய தருணம். ஆட்டை தூக்கி மாட்டில் போடுறது, மாட்டை தூக்கி ஆட்டில் போடுறது, மொத்தத்தையும் தூக்கி ரோட்டில் போடுறது, திருப்பி வாரி வயசு வீட்டில் போட வேண்டிய தருணங்கள் கடிகாரத்தனமா மகர ராசி நேயர்களுக்காக இருக்கும். மன சஞ்சலங்கள் அப்படிங்கிறது தொடர்ந்து காணப்பட்டுக்கிட்டே தான் இருக்கும். மன உளைச்சல், அலைச்சல், தூக்கமின்மை ஒரு ஃபேக்டராக தான் இருக்கும். கொஞ்சம் நீங்க தான் உங்களை சமாதானம் பண்ணிக்கணும். அடுத்து இருக்கிற கும்பராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சார் நான் யாரை சார் சமாதானம் பண்ணட்டும் அப்படின்னு இந்த சாட்சிக்காரங்காலில் விழுவுறதா, சண்டைக்காரங்காலில் விழுவுறதா, என்னதான் பண்றதுன்னே தெரியல, புரியல. இது தெரிஞ்சிருச்சுன்னா நம்ம இந்த ராசி பலன்லாம் பார்ப்போமா? பார்க்க மாட்டோம். இது தெரியலங்கிறதுனால தான் நம்ம இன்னைக்கு நாள் என்ன, நட்சத்திரம் என்ன, கோள் என்னன்னே பார்க்க போறோம். அப்போ நமக்கு மீறி ஒரு சக்தி நம்மளை வழி நடத்துறாங்கங்கிற புரிதல் இன்னைக்கு கும்பராசி நேயர்களுக்கு வரும். அமானுஷ்யமான உணர்வுகள், அமானுஷ்யமான விஷயங்கள். எவர்பா சகுனம் பள்ளி கத்திருச்சு, இந்த பாருங்க குறுக்கால பூனை வந்துருச்சு, இந்த பாருங்க இது நடக்குது, ஆஹா பஞ்சபட்சி சாஸ்திரம், இது போன்ற விஷயங்களின் மீது அதிக ஈர்ப்பு மோகம்லாம் கும்பராசி நேயர்களுக்கு வந்துடும். ஆமா சார், ஆமா சார், கனவு வந்துச்சு சார், இந்த கனவுல இந்த மாதிரி இருந்துச்சு சார், இதுக்கு என்ன சார் விளக்கம் அப்படின்னு இந்த சொப்பன சாஸ்திரம், சகுன சாஸ்திரம், பஞ்சபட்சி சாஸ்திரம் இதன் மீது கொண்ட ஆராய்ச்சிகள் பெரிய அளவுக்கு கும்பராசி நேயர்களுக்காக இருக்கும். பிள்ளைகள் விதத்துல நிறைய கண்டிப்பு, ஸ்ட்ரிக்டா இருக்கிறது, அவங்களுக்கு நல்ல வழி சொல்றது, இது போன்ற விஷயங்கள் எல்லாம் இருக்கும். அவங்களுக்கு நீங்க அட்வைஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்க பக்கத்துல அதுக்கப்புறம் எட்டி கூட பார்க்க மாட்டாங்க. நீங்க இருக்க திசை பக்கம் தலை வச்சு கூட படுக்க மாட்டாங்க, ஓடி போயிடுவாங்க. சாட்சிக்காரனா சண்டைக்காரனான்னு நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க கும்பராசி நேயர்களே. நீங்க சாட்சியோ சண்டைக்கோ போக மாட்டீங்க. சாட்சியோ சண்டையோ இருக்கிறவங்க கிட்ட யாருக்கிட்ட சமாதானம் பேசுறாங்கன்னா நீங்களே முடிவெடுங்க. அடுத்து இருக்கிற மீனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் நான் தான் முடிவு பண்ணணும் சண்டையா சமாதானமா அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணம். அப்போ ball is in your court மீனராசி நேயர்களே. சர்வீஸ் போடுறதா அடிக்கிறதா இல்லை ஸ்மாஷ் அடிக்கிறதா நீங்க முடிவு பண்ணிக்கோங்க. அப்போ மேனவர்ஸ் பிளானிங், பட்ஜெட்டிங், காஸ்டிங், அனைத்து காரியங்களிலும் ஜெயம் காண வேண்டிய அமைப்பு, வெற்றி, பெருமை, புகழெல்லாம் உங்களை தொடர்ந்து வருவதற்கான தருணங்கள். மனதுல நினைத்த விஷயங்கள் நினைத்தபடி டக்கு டக்குன்னு நடக்குது. ஆமா சார், ஆமா சார், கரெக்டாக பிளான் போட்டேன், கரெக்டாக நடந்துருச்சு, கரெக்டாக ப்ராமிஸ் பண்ணேன், ப்ராமிஸ் பண்ண மாதிரியே கொண்டு போய் சேர்த்துட்டேன் சார் அப்படின்னு. இந்த சேர்த்துட்டேன் அப்படின்னு சொல்ல வேண்டிய விஷயம், நம்பிக்கையை காப்பாத்திட்டேன், நாணயத்தை காப்பாத்திட்டேன், பேரை காப்பாத்திக்கிட்டேன் அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணம் மீனராசி நேயர்களுக்காக உண்டு. இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாள் அமையணும்னு நான் மானசீக குருவா நினைக்கிறேன். ஆதிசங்கரர் மனசுல பிரார்த்தனை செய்து ஸ்ரீரங்கத்துல இருக்க ரங்கநாதனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து சமயபுரத்துல இருக்க மாரியம்மனை உடனாகித்த மூலம் வந்து விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
நம்பிக்கை, நாணயம், நேர்மை, நிலையான தன்மையுடன் 75 ஆண்டுகளுக்கும் மேலாக ஸ்ரீ விசாலம் சிட்ஃபண்ட் லிமிடெட். ஒன்றாக நாம் வளர்வோம். விகடன் welcome back இப்ப வெறும் 29 ரூபாயில். ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட 8 டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என 29 ரூபாயில் 3 மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.